ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முக்கிய காரணம் மகளிர் உரிமை தொகை திட்டம். குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு இந்தியா முழுவதும் பேசு பொருளானது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் சில காரணங்களால் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை உடனடியாக செயல்படுத்தவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதமே அந்த திட்டம் அமலுக்கு வந்தது. அப்போது கூட இரண்டு கோடிக்கும் அதிகமான குடும்ப தலைவிகள் கொண்ட குடும்ப அட்டைகள் இருக்கும் நிலையில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு மட்டுமே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இதனால் பலரும் அதிருப்தியில் இருந்தனர். மேலும் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. இதையடுத்து கடந்த பட்ஜெட்டில் தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் எனவும் இதற்காக புதிய விண்ணப்பங்கள் பெறப்படும் என தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்திருந்தார். தொடர்ந்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் ஒன்பதாயிரம் முகாம்கள் நடத்தப்பட்டு மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் பெறப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தார். அதன்படி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நேரடியாகவும் ஆன்லைனிலும் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பொருளாதார தகுதிகளை பொறுத்தவரை விண்ணப்பிக்கும் பெண்ணின் வருமானம் மட்டுமல்லாமல் குடும்ப வருமானம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. குடும்பத்தில் உள்ளவர்களின் வருமானம் ஆண்டு ஒன்றுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். சொந்த பயன்பாட்டிற்கு கார் உள்ளிட்ட நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருந்தால் திட்டத்தில் பயனாளராக இணைய முடியாது. ஐந்து ஏக்கருக்கு அதிகமாக நன்செய் நிலமும் பத்து ஏக்கருக்கு அதிகமாக புன்செய் நிலமும் வைத்திருக்கும் குடும்பத்தினரும் விண்ணப்பிக்க முடியாது. அதே சமயம் அரசு அறிவித்த பொருளாதார தகுதிகளை பூர்த்தி செய்தவர் என்றும் தனியாக வருமான சான்று பெறவோ வேறு நில ஆவணங்களையோ விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய அவசியமில்லை. அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களின் குடும்பங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாது. தொடர் சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் பெறுபவர்களும் விண்ணப்பிக்க முடியாது. இதில் அரசு எந்த தளர்வும் அளிக்கவில்லை. அதே சமயம் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை பெறுபவர்களுக்கு உரிமை தொகையும் சேர்த்து வழங்கப்படும். இந்த திட்டத்திற்கு பொது விநியோக ரேஷன் கடைகள் ஒரு கணக்கெடுப்பு அலகாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் ரேஷன் அட்டை உள்ள ரேஷன் கடை அமைந்திருக்கும் விண்ணப்ப பதிவு முகாமில் மட்டும்தான் விண்ணப்பிக்க வேண்டும். அதே சமயம் அனைத்து ரேஷன் கடைகளும் விண்ணப்ப பதிவு முகாம்களாக செயல்பட வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி பதினொன்று ரேஷன் கடைகள் உள்ளன. ஆனால் தற்போது தமிழ்நாட்டில் ஒன்பதாயிரம் இடங்களில் தான் மகளிர் உரிமை தொகை விண்ணப்ப பதிவு முகாம்கள் நடைபெற உள்ளது.
எனவே தங்கள் பகுதிக்கு எந்த முகாம் என்பதை அறிந்து அங்கே சென்று விண்ணப்பிக்க வேண்டும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பம் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதை பூர்த்தி செய்து அவற்றுடன் ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, மின் கட்டண அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஆகியவற்றை கொண்டு செல்ல வேண்டும். வங்கி கணக்குடன் ஆதார் எண் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதேபோல் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் போனையும் உடன் கொண்டு செல்ல வேண்டும். விண்ணப்பித்த பின்னர் தங்களது விண்ணப்பத்தின் நிலை அறிய K M U T dot T N dot government dot in slash என்ற இணையதள இணைப்பிற்கு சென்று பார்க்கலாம். பதிவு செய்த மொபைல் எண்ணுக்கு குறுஞ்செய்தி மூலம் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா என்று தகவல் தெரிவிக்கப்படும். ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அடுத்த மாதம் முதல் மகளிர் உரிமை தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். நிராகரிக்கப்பட்டவர்கள் முப்பது நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.